எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவிழாக்கள் கொண்டாடுவது பற்றி நம் தெய்வம் அவர்கள் வேதத்தில் என்ன இறக்கி அருளியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய வேதத்தில் தெய்வம் அவர்கள் எந்த ஒரு திருவாக்கு இறக்கி அருளியிருந்தாலும் அது நமக்கு தான் நம்ம நினைக்கணும். இது யாருக்கோ சொல்லியிருக்காங்க, இது வெளியில் இருக்கிறவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படிலாம் நம்ம நினைக்கவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா, நம் தெய்வம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை குறிவைத்து தான் அவ்வளவு வேதங்களையும் இறக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு திருவாக்கியத்தில் அருளுவாங்கள்ல, ஒரு கணவன் தான் சம்பாதித்து வைத்திருக்கிற செல்வம் அனைத்தையும் தன்னுடைய மனைவி அனுபவிக்க தருவானே தவிர இன்னொரு பெண் அனுபவிக்க தரமாட்டான் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுவாங்க. ஏன்? இவள் என்னுடையதுன்னு நினைக்கிறான், அதனால அவ செலவு பண்ணும்போது இவனுக்கு கஷ்டப்படுறதில்லை, அவளுக்கு விரும்பினதை வாங்கி கொடுப்பான். ஆனால் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறப்ப கஷ்டமாக ஏதோ போனால் போதேன்னு கொடுக்குற மாதிரி கொடுப்பானே தவிர அவன் அந்த மனம் ஒப்பி கொடுக்கறதில்லை. அதுபோல் நம் தெய்வமோர்கள் என்னுடைய பிள்ளை அப்படின்னு நினச்சதுனால நம்ம மேலே இரக்கம் கொண்டு இந்த வேதங்களெல்லாம் இறக்கி நமக்கு கொடுத்துருக்காங்களே தவிர இன்னொருத்தவங்களை பற்றி தெய்வமோர்கள் உதாரணம் கொடுத்து அருளியிருந்தால் கூட அதை நாம் நமக்கானதாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு திருவிழா எங்கோ ஒரு எல்லையில் நடக்கிற திருவிழாவை பற்றி தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டியிருந்தாலும் அதை நமக்கானதாக தான் நம்ம எடுத்துக்கணும். தெய்வம் அவர்களின் திருவுள்ளம் எதையெல்லாம் வேண்டாம் என்றது, எதையெல்லாம் வேண்டும் என்றது அப்படிங்கிறத நம்ம அந்த திருவாக்கியத்தை படித்து தான் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம திருவிழாக்களில் கலந்து கொள்ளும் பொழுது இதை தெரிந்து கொண்டு தெய்வமோர்களின் திருவுள்ளம் எதையெல்லாம் வேண்டாம் என்றதோ அதை தவிர்த்து விட்டு தெய்வமோர்களின் திருவுள்ளம் எதையெல்லாம் வேண்டும் என்றதோ அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா தான் திருவிழாவுக்கு போயிட்டு வர்றதுக்கான பயனே நமக்கு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, நம்மெல்லாம் பல ஊர்களில் இருக்கோம். காரில் போனால் எவ்வளோ டிராஃபிக்கில் போகிறோம், ட்ரெயினில் போகிறதுனா எத்தனை நாளைக்கு முன்னாடி புக் பண்ணி போக வேண்டியதாக இருக்குது, பஸ்ஸில் போகிறதுனா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ கஷ்டம் கூட்ட நேரத்தில். அதுவும் 2-3 பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பஸ்ஸு மாறி அங்கே இறங்கி ஆட்டோவில் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம். திருவிழாக்கு எதுக்கு போகிறோம்? நம்ம பணம்லாம் செலவாயிரட்டுனா போவோம். தெய்வம் ஒரு திருவாக்கியத்தில் குறிப்பிடுவாங்கல்ல, என்னப்பா கண்ணுக்கு தெரிகிற பக்கமெல்லாம் கோயில் கட்டி வச்சிருக்கு, எதுக்கு காசு செலவாயிரட்டும்டா? அதுக்காக இல்லையே, இறைவன் ஒருவன் உண்டு என்பதை மனிதன் மறந்துவிடக்கூடாது, அவனுக்கு சதா ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு கோயில்கள் இவ்வளவு பிரம்மாண்டமான பொருட்செலவில் கட்டப்பட்டிருக்குமாங்க தெய்வம். அப்போ ஒவ்வொரு விஷயமும் ஒரு நன்மையை நோக்கி இருக்கணும். அப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றோமே ஒவ்வொரு ஊரில் இருந்தும் திருவிழாக்கு, எதுக்கு வர்றோம்? எனக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் திருவிழாக்கு வர்றோம். இப்போ ஒவ்வொரு திருவிழாவுமே நம்ம எதை வச்சு கொண்டாடுறோம்? நம் தெய்வம் அவர்களின் வரலாறுல நடந்த சம்பவங்களை நினைவு கூறுவதற்காக தான் நம்ம திருவிழாக்கள் கொண்டாடுறோம். தெய்வம் அவர்கள் ஒரு குருபிரானை சந்தித்தது, தெய்வம் அவர்கள் நமக்காக ஆடு மேய்த்தது, தெய்வம் அவர்கள் 12 தேவ சன்னதங்களை பெற்றது, தெய்வம் அவர்கள் அவதரித்தது, இப்படி தெய்வம் அவர்களின் அவர்களுடைய திருவரலாறை தான் நாம் நினைவு கூறுவதற்காக திருவிழாவை கொண்டாடுறோம். அப்போ அந்த திருவிழாவில் நாம் கலந்து கொள்ளும் பொழுது என்னெல்லாம் நம்ம செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெய்வம் திருமெய்ஞான குரலில் ஒரு 6 பாயிண்ட் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தெய்வம் என்ன வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னா, விமரிசையாக கொண்டாடுகிறேன் என்ற பெயரில் சாப்பாடு கூத்து கும்மாளம் அடிக்கக்கூடாதுங்கிறாங்க. நேற்று எங்கள் வீட்டில் இட்லி தான், ஆனால் ஒரே ஒரு சட்னி. திருவிழா அன்னைக்கு இட்லி, 2 சட்னி, ஒரு கேசரி, வடை, அது இதுன்னு. ஏன்னா திருவிழா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். தெய்வம் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நம் தெய்வமோர்கள் தூளத்திருமேனியராக இருந்த காலத்தில் எல்லாரும் வெளியூர்லேருந்து திருவிழாவுக்கு வரும்பொழுது தெய்வம் அவர்களின் திருவாக்கு என்ன பிறக்குதுங்கிறதுக்கு அங்கேயே தான் இருப்பாங்க. ஏன்னா திருப்பி இப்போயாவது எல்லாம் ஒரு குழந்தை 2 குழந்தை, அந்த காலத்தில் 12 குழந்தை 15 குழந்தை இருக்கும். எல்லாம் கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறதே பெரிய அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப வந்து ஆலயத்திலேயே அமர்ந்திருந்து தெய்வம் அவர்களின் திருவாக்குகள் ஒன்று ஒன்றா அவங்க காதில் வாங்கிட்டு அதை சிந்திச்சுக்கிட்டு திரும்ப எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டுட்டு போகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்போ அங்கே வந்து எல்லாம் நல்லா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா நடந்திருக்குமா? நடந்திருக்காது. அது இல்லாமல் தெய்வமர்கள் தூளத்திருமேனியராக இருந்த காலத்தில் இவருக்கு தான் இந்த விடுதிங்கிறது யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. யார் வேணாலும் யாருடைய விடுதியில் வேணாலும் தங்கி கொள்ளலாம், அப்படி தான் இருந்துச்சு. அப்படி தங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன பலவிதமான விஷயங்களை சமைச்சா சாப்பிட்ருக்க முடியும்? ஏதோ ஒன்று, கஞ்சியோ குளோ ஏதோ ஒன்று கிடைக்கட்டும், ஆனால் எனக்கு அறிவுக்கான வார்த்தை ஒன்று கிடைக்கணும், என்னுடைய ஜீவனுக்கான என்னுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு திருவாக்கு கிடைக்கணும்னு எல்லாரும் ஆலயத்துக்கு ஓடுனாங்க. அதுதான் திருவிழா. அதற்கடுத்து என்ன இருக்கக்கூடாது அப்படின்னு குறிப்பிடுறாங்கன்னா, ரெண்டாவது பாயிண்ட்டு, அன்றாடம் செய்கிற வெறி செயல்களை அன்று ஆகா வெறி செயலாக செய்யக்கூடாது அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. டெய்லி நாம் ஒரு செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஏதோ ரொட்டீன் லைஃப்பில் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னமோ செய்வோம், செல்லை நோண்டுவோம், அல்லது ஏதாச்சும் ஒரு கதை பேசுவோம், ஆகாத செயல்கள் பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதாவது நம் உயிருக்கும் ஜீவனுக்கும் ஆகாத செயல்கள் பல செஞ்சுக்கிட்டு இருப்போம். அன்னைக்கு அதை கொஞ்சம் கூடுதலாக செய்வோம் திருவிழாங்கிற பேரில். தினந்தோறும் செய்கிற அதே செயலையே அன்று வெறி கொண்டு அதிகமாக செய்யக்கூடாது அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதே போல் மூணாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தினந்தோறும் நீ ஒரு வெட்டி கதை பேசுறீல்ல, அதையே அன்னைக்கும் பேசக்கூடாதுங்கிறாங்க. நிஜம்தானே? தினந்தோறும் நம்ம பேசுகிறதுக்கு ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்க, திருவிழானா ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. 5-6 பேர் கூடி வெட்டி கதை பேசாதங்கிறாங்க. வெட்டி கதைன்னா நான் என்ன பண்ணேன், என்னுடைய ஆடைகள் பற்றி, என்னுடைய நகைகள் பற்றி, நான் வாங்கியிருக்கிற சொத்து பத்துகள் பற்றி, அல்லது என்னுடைய தொழில் பற்றி, என்னுடைய வருமானம் வேலை பற்றி, இல்லை நான் வாங்கி வச்சிருக்கிற பொருள்கள் பற்றி, இந்த கதையெல்லாம் பேசாத.
இதுக்கு திருவிழாக்கு போல இது எல்லாம் வெட்டி கதை. தெய்வம் அழகாக குறிப்பிட்றாங்க, தினந்தோறும் ஒரு பாட்டி கதையை பேசுவது போல அன்று ஒரு வெட்டி கதையை நீ பேசாதங்கிறாங்க. நம்ம போனோமா நமக்கு நன்மை தருகிற விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கவனிக்கணும். வெட்டி கதை பேசாத அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதன் பிறகு இன்னொன்று செய்யக்கூடாது அப்படின்னு தெய்வம் ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாவது பாயிண்ட்டு, திருவிழாங்கிற பேரில் கும்பல் கூடி அறிவுக்கான உயிருக்கான எந்தவித பேச்சும் இல்லாமல் எந்தவித பயனும் அடையாமல் அந்த இடத்தை தின்று நாரடித்து விட்டு போவதுதான் மிச்சம்ங்கிறாங்க. இது வேதத்தில் தெய்வம் அவர்கள் சாட்சியாக எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்போ நம்மளாம் கூட்டம் கூடி அறிவுக்கான உயிருக்கான ஜீவனுக்கான தேடலை தேடணும். அதன் பெயர் தான் திருவிழா. இந்த சிட்டியில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் கிராமம் ஒன்று இருக்குது, அங்கே கரண்ட் இருக்காது, நாங்கள்லாம் போய் அங்கே திருவிழா கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி நம்ம நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு வந்து வரக்கூடிய ஒரு கிராமம் அல்ல இது. இது ஒரு ஊர் அல்ல, இது ஒரு பள்ளிக்கூடம். அந்த ஆலயத்தில் தெய்வம் என்ன ஒரு பலகை வச்சுருக்காங்க, பொல்லா பிணி நீக்கும் பெருந்தவ பள்ளி அப்படின்னு தெய்வம் வச்சுருக்காங்க. நாமம் என்ன, இது ஒரு பள்ளிக்கூடம். அங்கே சுற்றி இருக்கிறது எல்லாமே ஹாஸ்டல். ஏன் அதுக்கு விடுதின்னு பேர் வச்சுருக்குறோம்? இது ஸ்கூலு, அதெல்லாம் ஹாஸ்டல்ஸ். அங்கே தங்கி இங்கே வந்து படிக்கிறோம். இதுதான் அங்கே தெய்வம் ஏற்படுத்தி வச்ச நடைமுறை. அப்படி ஒரு பள்ளிக்கூடமாக தான் நம்ம தெய்வம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அப்போ நம்மெல்லாம் எதுக்கு போகிறோம்? இங்கேருந்து படிக்க போகிறோம், படிக்கிறத கேட்க போகிறோம், அறிவுக்கான ஏதோ நன்மை அடைய போகிறோம். அப்போ திருமைஞான குரலில் கொடுத்த முதல் 4 பாயிண்ட் என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு தெய்வம் குறிப்பிட்டாங்க. என்ன நடக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதையும் நாம் கவனிக்கணும். ஒன்று, அறிவுக்கான தேட்டம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருவிழாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த விஷயம் தெரியாது, அல்லது நான் இந்த மாதிரியாக வாழ்ந்து கொண்டிருந்தேன், இந்த திருவிழாவுக்கு போனேன், என்னுடைய அறிவில் இது துலக்க பெற்றுச்சு, அதன் பிறகு நான் இப்படி மாறினேன். அப்போ நமக்குள்ள ஒரு மாற்றம் வரணும். அதுக்கு தான் திருவிழாவுக்கு போகிறது. நமக்குள்ள ஒரு சின்ன மாற்றமாவது வந்தால் தான் அது திருவிழான்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இன்னொன்று என்ன இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் என்பது நிச்சயமாக வருது. நீ நியாய மரணம் அடைய போறியா, அநியாய மரணம் அடைய போறியா? நியாய மரணம் அடையணும்னா அதற்கான வழி என்ன, இதை பற்றியான பேச்சு இருக்க வேண்டும்னு குறிப்பிடுறாங்க. அப்போ ரெண்டு விஷயம் இருக்கணுங்கிறாங்க. என்ன? உன் அறிவுக்கான தேட்டம் ஒன்று இருக்க வேண்டும். ரெண்டாவது, ஒவ்வொரு மனிதனும் கடைசியில் செல்லப்போகிற அதோகதியை பற்றி, மரணத்தை பற்றியான பேச்சு ஒன்று இருக்க வேண்டும். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா தான் திருவிழா. அடுத்த திருவிழாவுக்கு நாம் போகும்பொழுது எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் செய்யாமல் தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுவோம். எதெல்லாம் செய்யணும்னு சொன்னாங்களோ தன்மைகளை மேம்படுத்தி கொள்ள நாம் முயற்சி பண்ணுவோம். இது திருமெய்ஞான குறளை குறிப்பிட்டு காட்டினது. அதே போல் வான்மதி குறளை திருவிழாக்கள் பற்றி நம் தெய்வமோர்கள் ஒரு திருவாக்கியத்தில் மின்னி காட்டுறாங்க. அதில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் உண்டாக்கப்பட்டுள்ள எல்லா மதங்களையுமே ஒரு மத கர்த்தர் தான் உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் அந்த மதத்தை தோற்றுவித்த அந்த கர்த்தர் தூல திருமேனியாக இருக்கும் பொழுது அவர்களை வைத்து கொண்டு எந்த திருவிழாவும் விமர்சையாக கொண்டாடப்படவில்லைன்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆனால் அவங்க போனதுக்கப்புறம் பாருங்க, பல லட்சக்கணக்கான பேர் கூட்டம் கூடி பலவிதமான திருவிழாக்கள் கொண்டாடப்படுது. அது ஏன் அவங்க இருக்கிறப்ப கொண்டாடுறதில்ல, அவங்க மறைந்த பிறகு ஏன் இப்படி விமர்சையாக கொண்டாடப்படுகிறதுங்கிறதுக்கு தெய்வம் ரொம்ப அற்புதமான ஒரு காரணங்கள் குறிப்பிடுறாங்க. ஒரு 4 காரணங்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ ஒரு மதக்கர்த்தர் இருக்கிறாங்க, அவங்க தூலத்திருமேனியராக இருக்கும் பொழுது ஒரு திருவிழாவை எடுத்து விமர்சையாக கொண்டாடினால் அந்த கொண்டாட்டங்களின் உள்ள பலன்களும் பெருமையும் புகழும் எல்லாம் அந்த மத கர்த்தருக்கு போய் சேர்ந்துடும். அந்த விழாவை எடுத்து பிரயாசைப்பட்டு செய்பவர்களுக்கு எந்தவித புகழும் பயனும் போய் சேருவதில்லை. எனவே மத கர்த்தர்கள் இருக்கும் பொழுது எந்த திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுவதே இல்லை அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் ஒன்று தெய்வம் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, ஒரு மதக்கர்த்தர் தூல திருமேனியராக இருக்கிறாங்க. அப்போ ஒரு திருவிழா அவர்களை வைத்து கொண்டே கொண்டாடுவதாக இருந்தால் என்ன பண்ணணும்? அவர்களிடம் உத்தரவு பெற வேண்டும், அவர்களிடம் கைகட்டி பணிந்து நிற்க வேண்டும். அது இல்லாமல் அவர்கள் காட்டும் வழிமுறைப்படி தெய்வ நெறிமுறை மாறாமல் அந்த திருவிழாவை கொண்டாட வேண்டும். அதனால்தான் எந்த ஒரு மதக்கர்த்தரும் தூலத்திருமேனியராக இருக்கும் பொழுது எந்த ஒரு திருவிழாவும் கொண்டாடப்படுவதில்லைன்னு குறிப்பிடுறாங்க. அதன் பிறகு தெய்வம் இறுதியாக ஒரு முக்கியமான ஒரு திருவாக்கியத்தை அருள்றாங்க. இவ்வாறாக திருவிழாக்கள் கொண்டாடுவதுதான் பக்திக்கான வழி என்று இந்த மாதிரியான வழிமுறைகளில் இறங்கிவிட்டார்கள் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இது பக்திக்கான வழி இல்லை அப்படிங்கிறத மறைமுகமாக நமக்கு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. நம்ம எல்லாம் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் தெய்வம் அவர்கள் நமக்கு காட்டிய வழிப்படி நம்ம போய் ஒரு திருவிழாவில் கலந்துக்கிட்டோம்னா நம்ம தெய்வம் என்ன வேணான்னு சொன்னாங்களோ அதெல்லாம் தவிர்த்துருவோம். எதெல்லாம் அவங்க திருவுள்ளம் வேணும் என்று சொன்னதோ அதெல்லாம் இன்னும் மேன்மையாக செய்ய முயற்சி செய்வோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.